இவங்க தான் காமாட்சி அக்கா.
இப்போது எல்லாமே நமக்கு மண் பொருட்கள் கிடைக்கிறதுனால கிச்சனுக்கு கொஞ்சம் மட் ஐட்டம் வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ வடபழனி சைடு வந்திருக்கேன். நம்மளோட காமாட்சி அக்கா கடை. ஸோ நீங்கள் வந்து அவங்கள பார்த்தீங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலியாகவே இந்த கடையை ஒரு நாலு வருஷமாக நடத்திட்டு வராங்க. கடை அப்படின்னு சொல்ல முடியாது, இவங்க ரோட் சைடில் இந்த வியாபாரத்தை வந்து பண்ணிட்டு வராங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா கல்யாண பானை அப்படி சொல்லுவாங்க. கல்யாணத்துக்கு மட்டும் இல்லை, நிறைய ஃபெஸ்டிவல்ஸ்க்கும் வந்து இந்த பானையில் பொங்கல் வைக்கிறது, இந்த பானையில் ஏதாவது பொருள் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுலேயே வந்து பெயிண்டிங் மட்டும் இல்லாமல் நிறைய இந்த ஸ்டோன் ஒர்க்லாம் வந்து கொடுத்து பண்ணியிருக்காங்க. இந்த பானையோட அப்படியே ஒரு செட் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஜஸ்ட் டூ தௌசண்ட் ருபீஸ் தான். இதுவே நான் வெளியில் வந்து சில கடையெல்லாம் பார்க்கும்போது ஒரு டூ ஃபைவ் த்ரீ இந்த மாதிரி பார்த்துருக்கேன். இவங்க வந்து ரொம்ப சீப்பஸ்ட்டாகவே கொடுத்துட்ருக்காங்க ப்ரைஸ். பானை மட்டும் இல்லை, இங்கே இருக்க ஒவ்வொரு பொருளுமே வந்து அவங்க முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. Because அவங்க ஹோல்சேலில் வாங்கி டைரெக்டாக சேல் பண்ணுறதுனால நமக்கு வந்து ப்ரைஸ் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. வடபழனி சைடு யூஸ்வலாக போகிறவங்களுக்கு இந்த கடையை நிறையவே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. Because இது மெயின்லேயே வந்து இந்த ஷாப் லொக்கேட் ஆகிருக்கும். அண்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையான மண் பொருளுமே இங்கே இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம வாட்டர் ஃபில் பண்ணி யூஸ் பண்ணுற அந்த பானை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ட்ரெண்டாகவே மாறிடுச்சு. மூடியெல்லாம் போட்டு ரொம்ப அழகாக வருது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஏழைகளின் ஒரு ஃப்ரிட்ஜ். அண்ட் இந்த மாதிரி விளக்குலாம் வந்து நான் சின்ன வயசில் எங்கள் வீட்டில் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரியான விளக்கு ஐட்டம்லாம் உங்களால் இங்கே வாங்க முடியும். நிறைய வகையான நிறைய சைஸில் உங்களுக்கு இங்கே பானைகள் கிடைக்கும். இந்த இடம் கரெக்டாக உங்களுக்கு சொல்லணும்னா வடபழனி டெம்பிள்லேருந்து அப்படியே மெயின் ரோட் வந்தீங்கன்னா உங்களுக்கு கோடம்பாக்கம் போகிற ஹை ரோட். இப்போ வந்து மோஸ்ட்லி அந்த இடம்லாம் வந்து ஒன் வே பண்ணியிருக்காங்க. பட் நீங்கள் வீடியோவில் லொக்கேஷனை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஜஸ்ட் ஒன் ருப்பீலேருந்து அகல் விளக்கு. ஸோ இந்த மாதிரி ரொம்ப சீப்பஸ்ட்டாக உங்களால் இங்கே பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ கைஸ், வடபழனி சைடு போகிறீங்கன்னா மறக்காமல் நம்ம காமாட்சி அக்கா கடையை செக் பண்ணுங்கள்.